ஆனால் இன்னும் மேடம் வந்து பணத்தை போடாமல் இருக்காங்க. போடாத வரைக்கும் நம்ம ஓகேவும் பண்ண முடியாது, அடுத்த ஆர்டரை நம்ம ரிசீவும் பண்ண முடியாது.
போகுது ஒரு கபோதி.
24 கிலோமீட்டர் அச்சு தாக்கிட்டாங்க. கடை வர.
Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ ஜி ஃபேம், நம்ம இன்னைக்கு 7 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் நம்ம வாசப்படியிலே வச்சு அக்செப்டும் பண்ணியாச்சு. 17 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னு சொல்லி பார்த்துருவோமா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2.5 கிலோமீட்டரில் போய் நம்ம பிக்கப் பண்ண வேண்டியிருக்கு. அந்த பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிவிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிட்டு வந்துடலாம். ஜி ஃபேம், வாங்க போகலாம். அண்ட் நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க, ஆஸ் அ டெலிவரி பாயாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கிளம்பி இறங்கியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காலையிலேயே வந்து கிளம்பியாச்சு. Because போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே காலையிலேயே போனால் வெயில் கம்மியாக இருக்கும், நமக்கு அந்த டயர்ட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா தெரிஞ்சிக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம். அப்படியே இப்போ நேராக போவோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா டீ கடை ஒன்று இருக்குல்ல, ஸோ அந்த டீ கடைக்கு ஓடி போயிட்டு குடு குடுன்னு ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு அப்படியே இந்த லொக்கேஷனுக்கு நம்ம போயிடலாம். ஓகேவா? ஸோ வாங்க போகலாம். அண்ட் ரீசார்ஜுமே இதில் இன்னும் ஸ்டில் நம்ம வந்து எதுவுமே பண்ணலை. ஸோ அந்த ரீசார்ஜுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பட் எனக்கு தெரியாது இது எவ்வளோ நேரத்துக்கு ஓடும்னு. சரி, ஓட்டுற வரைக்கும் ஓட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம ஓடி வந்திருக்கோம். ஸோ வாங்க ஜி ஃபேம், போகலாம். போயிட்டு இதை என்னன்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சுட்டு வருவோம். வேறு பக்கத்தில் டீ எங்கேயுமே நல்லா இருக்க மாட்டேங்குதுங்க, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. சரி, வேறு வழி இல்லை, இதில் ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்திருக்கோம். லட்சி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு அப்படியே விட்டு நடிச்சு சார் சர்னு போகலாம். ஏன்னா மார்னிங்கில் டிராஃபிக்கும் பாருங்களேன், நல்லா எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. அதனால தான் நம்ம வந்தோம். ஸோ வாங்கி ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு ஓடிடலாம். சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க ஜி ஃபேம். ஸோ ஜிகேம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் பில்டிங்கில் வந்து நம்ம அழகாக டெலிவரி பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் வந்து மேடம் வந்து பணத்தை போடாமல் இருக்காங்க. வச்சுட்டு போ, நான் கேஷாக ஆன்லைனான்னு கேட்டேன். ஆ ஆன்லைன் ஆன்லைன் அப்படின்னாங்க. இன்னும் பணம் வரல. இப்போ இது இவங்க பணம் போடாத வரைக்கும் நம்ம ஓகேவும் பண்ண முடியாது, அடுத்த ஆர்டரை நம்ம ரிசீவும் பண்ண முடியாது. ஒரு சில இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஜிஃபேம் வரும் தான் கண்டிப்பாக. அவங்களும் இந்தா போடுறேன் இந்தா போடுறேன்ட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் போடவே மாட்டாங்க. காலையில் டைமில் டக்கு டக்குன்னு ஓட்டிகிட்டு போயிடலான்னு பார்ப்போம். 4 ஆர்டரு இந்த மாதிரி ஒரு சில டைமில் டிலே ஆகும். இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்க போடுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். கரெக்டாக 148 ரியாலி உங்கள்கிட்ட வந்து வாங்கணும். வாங்க, இது எப்போ போடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது வரைக்கும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு உட்காந்துருப்போம். 2 நிமிஷம் 3 நிமிஷம் பார்ப்போம். மறுபடியும் அடுத்த கால் பண்ணி இன்னும் எனக்கு ஆர்டர் வரல, சாரி இன்னும் காசு வரல, எனக்கு அந்த கேஷ் வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த ஆர்டர் வந்து எனக்கு வரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம சொல்லணும். சொன்னால் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் பணம் வருதா இல்லையான்னு. அடுத்த ஆர்டர் வந்தோடனே உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஜிஃபேம் ஜிஃபேமி மெட்ரோ ஓடுறாப்புல. ஐயோ, இந்த பக்கம் ஆர்டர் வர்றாப்புல, அக்செப்ட் பண்ணியாச்சு.
போலுங் கேஃப் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ ஒன்று இருக்குது. சரி ஓகே, இதை அக்செப்ட் வேறு பண்ணிட்டோமா. வாங்க மேப் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நம்ம கிளம்புவோம். கொஞ்சம் தூரத்தில் தாங்க இருக்குது மேப்பு, பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். Let's go, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓ கிட்ட தான், ஜஸ்ட் 5.1 கிலோமீட்டர் தான். எப்படி 0.8 கிலோமீட்டர்னு காமிச்சிட்டு 5.7 கிலோமீட்டராங்க. இதெல்லாம் இவ ஆட்டோவுக்கே அடுக்காதடா, இவ்வளோ சொல்லிட்டு இவ்வளோன்ட்டு போகிறேன்னு ஒரு மெட்ரோ காமிக்கிற இதில் நான் உங்களுக்கு தூக்கிட்டேன். Okay, no problem. So second order வந்து பார்த்தீங்கன்னா 17 ரியாலுக்கு மறுபடியும் நமக்கு வந்திருக்கு. ஸோ வாங்க போகலாம். ஆனால் இந்த மெட்ரோ சிகப்பு கலரில் இருக்குங்க, என்னன்னு சொல்லி தெரியல. எனிவே எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நம்ம அதில் ட்ராவல் பண்ண போகிறதில்ல. வாங்க போகலாம். அது ஜஸ்ட்டு டெஸ்டிங்காக தான் ஜிஃபேம் ஓடிட்டு இருக்கு. அதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதே கிடையாது, என்ன சொல்லுவாங்க, அந்த இதே இல்லை இன்னும். என்னடா சொல்ல வர மறந்து மறந்து போகிறோம் பாருங்க. அது வந்து டெஸ்டிங்க்கு தான் போயிட்டுருக்கு. இன்னும் பேசஞ்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போகல ஜிஃபேம். சரி வாங்க நேரம் இந்த அடுத்த ஆர்டர் பிக்கப் பண்ணுவோம்.
ஸோ ஜிஃபேமே செல்லக்குட்டி வந்து பார்க்கிங் போட்டாச்சு. ஸோ இந்த BELONGO belong கேஃபா, இதோ செல்லக்குட்டி இங்கே தான் இருக்காப்புல, பிலாங் கேஃபு. ஸோ வாங்க, யாருப்பா அது, லேடிஸை நம்பக்கூடாது. இந்த பிலாங் கேஃபுக்கு போகிறோம், ஆர்டரை வாங்குகிறோம், குடுக்குன்னு ஓடிடுறோம். வாங்க போகலாம்.
ஓகே ஜிஃபேம் வாங்கியாச்சு. 3028 உடனே கொடுத்துட்டாங்க. இப்போ இவ்வளோ 6 கிலோமீட்டர் காமிச்சாப்புல. எப்படி இப்போ எத்தனை கிலோமீட்டர் காமிக்குது? ஜஸ்ட் 15 கிலோமீட்டர். ஜஸ்ட் 15 கிலோமீட்டர் காமிக்கும்போது என்ன தெரியுமா காமிச்சான்? 0.8 கிலோமீட்டரில் பிக்கப் பண்ணணும், 6 கிலோமீட்டரில் கொண்டு போய் விடணும். இப்போது 5.5 கிலோமீட்டர் வந்தோம். இப்போ ஒரு 15 கிலோமீட்டர் போகணும். That's it. வாங்க போகலாம். எங்கேயோ சிட்டி விட்டு அவுட்டரில் தள்ளிட்டான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. வாங்க போகலாம் ஜிஃபேம். கைஸ் பாருங்களேன், கேமரா சிக்னல் வந்துருச்சு. ஸோ அந்த கேமரா சிக்னல் வந்தாலே நமக்கு அல்லு விடும். கேமரா எங்கடான்னு கேட்குறீங்களோ, இங்கே நிற்கிது பாருங்க, அதுதான் கேமரா. ஆக்சுவலாக இப்போ இங்கே ஒரு வண்டி போகுது பாருங்க, அவங்க வந்துட்டு இப்படி நின்று அதுக்கப்புறம் அப்படியே நம்ம அழகாக போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் இந்த மாதிரி போகிறதெல்லாம் எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே பயம் இருக்கும். இப்போ இந்த வண்டி போகும் பாருங்களேன், எப்படி போகிறாரு? ஓ நின்னே விட்டாரா அவரு? சரி ரைட்டு. நானும் அதனால ஒரு கடை ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரைடாக போட்டுட்டேன். ஏன்னா நமக்கு வந்து ரைட்டு போகணும், இதுலேருந்து தான் இப்போ நம்ம ரைட்டு போகணும். ஒரு வேளை அடிச்சிருச்சுன்னா, ஒரு வேளை டெக்னிக்கல் எரர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான். இப்போ இந்த வண்டி பாருங்க, தைரியமாக போகுதா? நம்ம அப்படி போகல, அவன் பார்க்கிங் போகிறாங்க. சரி வாங்க போகலாம். ஏன்னா அவங்க மாட்டுக்கு போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆஸ் பர் ரூல்ஸ் நம்மளும் போகலாம். பட் நம்ம ஆளுங்க மனசுலலாம் ஒரு பயம் இருக்கும்ல, ஸோ அந்த ஒரு பயம்தான் இதெல்லாம், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. இந்த டெலிவரி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும். அது மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி முடிச்சோடனே உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஜிஃபேம், ஓகேவா? சரி வாங்க, 1 2 3. ஸோ ஜிஃபேமே அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த லாஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தது நம்ம இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தோம். நம்ம ரெண்டாவது ஆர்டரை அப்படியே பேக் சைடு கேட் வழியாக ஒரு ஹோல்ஸ் இருந்துச்சு, அதாவது என்ட்ரன்ஸ் இருந்துச்சு. அது வழியாகவே பூந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸ் வழியாகவே நான் அப்படியே பூந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 25 ரியாலுக்கு வந்து ஒன்று அக்செப்ட் பண்ணியிருக்கேன். எப்படி 30லேருந்து 32 கிலோமீட்டர் கிட்ட நமக்கு அது டிஸ்டன்ஸ் வந்துடும். ஓகே, கிடைக்கிறப்ப ஆர்டரை தூக்கிட்டு ஓடிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஸோ இப்போ இன்னும் 5 கிலோமீட்டரில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு பிக்கப் பண்ணணுமா, முதல்ல அதை போய் என்னன்னு சொல்லிட்டு நம்ம முடிப்போம். இந்த வழியாக போனால் கண்டிப்பாக நான் மாட்டிப்பேன்னு எனக்கு ஒரு ஃபீல். எஸ், கண்டிப்பாக நான் இந்த இடத்துல மாட்டிக்குவேன். இது வந்து அந்த இடத்துக்கு போகாது. கிட்ட போயிட்டு நான் அதுக்கப்புறம் அப்படியே மாறிக்கிறேன். நம்ம இப்போதைக்கு இங்கேருந்து போகக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி இங்கேருந்து போய் கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் நான் வெட்டியாக சுற்றிட்டு தான் வந்தேன். அதனால் நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக இன்னும் கொஞ்சம் கிட்ட போனோம்னா அந்த ரோட்டை பிளாக் பண்ணி வெளியே போயிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கேயும் இல்லை, அடுத்த பிளாக் எப்படியாவது நம்ம உடச்சி போய் ஆகணுமே இன்னும் கிட்ட. Let's go let's go let's go let's go G fam. இந்த ஆர்டர் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்த கட்ட வேலையை நம்ம பார்க்கலாம் G fam. 25 kilometre, this is our third order G fam. Let's go
ஜிஃபேமே. அடிச்சு பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் டெய்லி பிக் அப்படின்ற கடை, pick daily pick, pick daily picks அப்படின்ற மாதிரி என்னமோ ஒன்று உள்ளே போய்ட்டு ஃபோன் அடித்து கொடுந்துச்சு. பாப்போம் என்ன நடக்குது. கைஸ், உள்ளே இருந்து கொடுக்க மாட்டாங்களாம், உள்ளே போய்ட்டு அவங்களுக்கு ஃபோன் அடித்து கொடுத்தாச்சு. ஸோ இந்த பக்கமாக போய் பிக்கப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்கோ. ஸோ வாங்கோ, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குது, எண்டிங்கில் போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு ஓடி வந்துடுவோம். ஃபோன் அடித்து கொடுத்தாச்சு. 25 ரியாலு. வாங்கோ போகலாம். கைஸ், ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. 24 கிலோமீட்டர் அடிச்சு தாக்கிட்டாங்க. சரி வாங்க, வேறு வழி இல்லை. வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிளம்புவோம். நம்ம வண்டி செல்லக்குட்டியை பாருங்கள், இங்கே பார்க் ஆகி நிற்கிறோம். வாங்க போகலாம். 24 கிலோமீட்டர் 34 மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி காட்டுது. ஹாஃப் அன் ஹவர் கரெக்டாக 10 நாளுக்கு நம்ம ரீச் ஆகி முடிப்போம்னு காட்டுது. மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9:31 ஆகுது ஜிஃபேம். Let's go.
So G fam இன்னும் 15 கிலோமீட்டர் இருக்கு. இருந்தாலுமே அந்த 23 மினிட்ஸ் 24 மினிட்ஸுங்கிறது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. ஸோ கிட்ட எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக டிராஃபிக் இருக்குது. இப்போ அது பேச்சு கிடையாது. நம்ம ஆளுங்க யாராவது புதுசாக வண்டி ஓட்டுறீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த ரெட் கலரில் ஒரு ரோடு தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பஸ்ஸுக்கு, ஓகேவா? அதில் ஓட்டினோம்னா ஃபைன் வரும், அதனால் அதில் ஓட்டாதீங்க. ஸோ அதில் வந்துட்டு நம்ம உஷாராகவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அதில் எக்ஸாக்டாக எவ்வளோ ஃபைன் வரும்லாம் எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், போகிற வண்டியெல்லாம் பாருங்கள், யாருமே அதில் போக மாட்டாங்க. அதையும் மீறி போனால் ஜஸ்ட் லைக் that இந்த வண்டி வருது பாருங்க, அந்த மாதிரி ஜஸ்ட் நம்ம ஒருத்தவங்கள ஓவர்டேக் பண்ணி போகிறதுக்காக நம்ம வந்து வேணால் இந்த ட்ராக்கை யூஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் அதிலே நான் ட்ராவல் பண்ணுவேன் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா போக முடியாது. கண்ணை மூட்டு போனீங்கன்னு வச்சுங்க, கிட்ட பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும், அதுக்குள்ளே போய் பூந்துருவீங்க அப்புறம் நீங்கள், ஓகேவா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராகவே இருங்க ஜிஃபேம். போகுது பருக்க போதி உரசுற மாதிரி.
ஸோ ஜிஃபேமே, இந்த சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்மளுடைய டெலிவரியை கொடுத்தாச்சு. அடுத்த ஆர்டர் வந்துச்சு, அப்படியே அக்செப்ட் பண்ணி வச்சுட்டு தான் கீழே இறங்கினேன். ஸோ இப்போ வாங்க குடு குடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். ஜாஹிஸ் மார்க்கெட்னு சொல்லி காட்டுது, ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் விட போகுதுன்னு அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. இப்போ நேராக போவோம், யூட்டனை போட்டு குடு குடுன்னு மறுபடியும் வருவோம். வந்துட்டு அடுத்த கட்ட வேலையில் நம்ம ஈடுபடலாம் ஜிஃபேம். வாங்கோ. I think this is fourth ஆர்டர்னு நினைக்கிறேன், இது தெரியல. ஸோ மார்னிங்கே போனால் ஆர்டர் நல்லா வருது அப்படின்றது மட்டும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. எனிவே, ஸோ வாங்க இப்போ இந்த ஆர்டரையும் வந்து பிக்கப் பண்ணிட்டு போவோம். இது வந்து எவ்வளோக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 13 ரியாலுக்கு இந்த ஆர்டரு
நமக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. அலாட் டைக்கடா ஆறுமுகம், அலாட் டைக்கோ அப்படின்ற மாரி இதை நமக்கு அலாட் பண்ணிட்டாங்கோ. அப்படியே உள்ளுக்குள்ளேயே பூந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மார்க்கெட் போகிறோம். நேராக அந்த பொருளை தூக்குறோம். ஏதோ ஒரு வீட்டில் I think கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எங்கன்னு தெரில, பார்ப்போம். 4 கிலோமீட்டர்னு காட்டிச்சு. பட் எப்படியோ ஒரு 8 கிலோமீட்டர் நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா ஜாய்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் அப்படியே டபுளாக கனெக்ட் பண்ணிக்கணும் நம்ம. அவன் டிஸ்டன்ஸ் இவ்வளோன்னு சொன்னான்னா அதை அப்படியே டபுள் ஆக்கி வச்சிடணும். எனிவே வாங்க இப்போ நேராக போவோம். இந்த ஜாய்ஸ் மார்க்கெட் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு இதை பிக்கப் பண்ணிட்டு கிளம்பலாம். ஓகே ஜிஃபம், ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான டாபிக் உள்ள வருவோம். அதாவது நம்ம வந்துட்டு இந்த heetcave அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு நம்ம செகண்ட் லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம அங்கே போயிருப்போம். அப்போது எனக்கு எதிர்த்தாப்புல ஒரு நபர் வருவாப்புல. ஸோ அந்த டைமில் அவங்க வந்து பங்களாதேஷ்காரங்க. ஸோ எனக்கு அந்த கமெண்ட்ல வந்துட்டு நிறைய கழுவி கழுவி ஊற்றுனாங்க தமிழை பற்றி. ஏன்பா தமிழ்நாடுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு வெக்கமாக இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய கேள்வி கேட்டாங்க. அந்த இடத்துல அந்த ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். அந்த கேவுக்கு நான் போகும்போது நடந்து போய்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த கேவ்லேருந்து குளிச்சு கிழிச்சிட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் நாட்டவர்கள் வெளியே வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வெளியே வரும்போது நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு பிளாக் பிளாக் பிளாக்னாங்க. ஆமான்னா சேனல் பேர்லாம் கேட்டாங்க. நான் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நவுந்து நான் போனேன். அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த பையன் கேட்டாப்புல எங்கிருந்து அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்போ என்ன சொன்னேன், மும்பை, இந்தியா, மும்பை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போது மும்பைன்னு சொல்லும்போது நிறைய பேர் அந்த இடத்துல ஏன்பா தமிழ்னு சொல்றதுக்கு உனக்கு இதாக இருக்கா, அப்போ நீ மும்பைக்காரனா, நீ எப்படி நீ மும்பைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆதங்க மாட்டீங்க. தப்பு இல்லை, அது எல்லாத்துக்கும் ஆப்வியஸ்லி இருக்கிறது தான். நம்ம பேசுகிற லாங்குவேஜ் தமிழ், ஒரு தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு உன்னால முடியல, நீ மும்பைன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் மும்பைன்னு சொல்லி அவங்களுக்கு உடனே சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தமிழ்நாடுன்னு சொன்னா அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. மும்பை அப்படின்பது இந்த மும்பை, பங்களாதேஷ், அஸ்ஸாம் இந்த பகுதியிலேருந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலுக்கு இவங்கெல்லாம் வந்து மும்பையில தான் வருவாங்க. ஸோ நான் வந்து ஒரு இந்தியன் அப்படின்னு சொல்ல தான் நான் வந்தேன், ஓகேங்களா. ஸோ இந்தியா, ஸோ மும்பை அப்படிங்கக்குள்ள அவங்களுக்கு நம்ம இந்தியான்றது அவங்களுக்கு புரியும். அது சொல்றதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக வந்தது. மற்றபடி இதில் வந்து நான் தமிழன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது அப்படின்ற எந்த ஒரு விஷயமுமே இதில் கிடையவே கிடையாது. பெருமையாக சொல்லுவேன், I'm தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காதீங்க தயவு செஞ்சு, ஓகேங்களா. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த சொன்னதுக்கு காரணம் இதுதான், அவ்வளோதான், that's it. இது வந்து அவங்களுக்கு இந்தியா அப்படின்னு சொல்லலாம், அப்படியே மும்பை அப்படிங்குள்ள அவங்களுக்கு பரிச்சயமான ஒரு இடம். ஸோ நம்ம வந்து இந்த இந்தியாவிலேருந்து இப்போ நான் அவ்வளோதான் அப்படின்னு தான் நான் சொன்னேன் தவிர நான் வந்து குறிப்பாக மும்பைக்காரன் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ மும்பைன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஓ இந்தியா அப்படின்றது அவங்க மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. தமிழ்நாடுன்னு சொல்லும்போது சில பேருக்கு தெரிய வாய்ப்புகள்லாம் இருக்குது, இல்லைன்னா நான் சொல்லலை.
மும்பை பக்கத்தில் இருக்குப்பா தமிழ்நாடு அப்படி இப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். அவ்வளோ தூரம் எதுக்கு, நம்ம போகிற போக்கில் பேசிட்டு போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியான்றதை உணர்த்துறதுக்காக தான் நான் மும்பைன்னு சொன்னேன். ஏன்னா அவங்க மெடிக்கல்லாம் ப்ராசஸ் மேக்ஸிமம் அங்கேருந்தெல்லாம் பண்ணுறாங்க. அசாம் பார்டரில் இருக்கிறவங்கலாம் பங்களா தெரியும் அவங்களுக்கும், அந்த பங்களா லாங்குவேஜ் தெரியும். ஸோ அந்த பெங்காலி லாங்குவேஜில் அவங்க மாட்டுக்கும் பேசுவாங்க, போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இதுதான் ரீசன். அதர்வைஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுக்குமே நான் வந்து தமிழன்னு சொல்லிக்க கூடாதுன்றதுக்காகலாம் எதுவுமே கிடையாது. அதை வேறு மீனிங்கில் கொண்டு போகாதீங்க, ஓகேங்களா? தமிழன் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் தான், எங்கே இருந்தாலும் தமிழன் தான், கவலைப்படாதீங்க. அப்போ நீ ஏன் வீடியோ மட்டும் நீ தமிழில் போடுற, அது ஹிந்திலே போட்டிருக்க வேண்டியதாண்டா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டீங்க. நான் தமிழன்பா, எனக்கு எந்த லாங்குவேஜில் ஃப்ளூவெண்ட்டாக வருமோ அதுதான். ஆக்சுவலாக எனக்கு ஹிந்தியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் தூய தமிழில் பேசினா கூட ஓரளவுக்கு புரிஞ்சிடும். ஆனால் ஹிந்தி வந்து தூய ஹிந்தியில் பேசினாங்கன்னா எனக்கெல்லாம் புரியாது. ஹிந்திங்கிறது நான் வந்து மும்பையில் பிறந்தோம் வளர்ந்தோம், அது வந்து ஜஸ்ட் ஒரு சர்வை பண்ணுறதுக்கான ஒரு ஆயுதம், அவ்வளோதான். மும்பையில் இருக்கிறோம், ஸோ மும்பையில் பிறந்தோம் அப்படிங்கிறதால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்றுலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிட முடியாது. ஸோ that's it. இதுதான் நான் சொல்ல வந்தது, மற்றபடிலாம் வேறு எதுவுமே கிடையாது. எங்கடா எங்கடா ஏய் ஏய் டேய் ஏய் எங்கடா வர?
எஸ், இது ஜஹைஸ் மார்க்கெட் அப்படிங்கிறது சூப்பர் மார்க்கெட்டுங்க. ஸோ இந்த சூப்பர் மார்க்கெட்டில் அவங்க ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம டேரெக்டாக போய்ட்டு வாங்கிக்க வேண்டியதான். ஸோ வாங்க, எங்கே போகணுன்னு சொல்லி தெரியல. I think மேலே தான் போகணுன்னு நினைக்கிறேன். Let's see entrance எங்கேருந்து பாருக்குது. எங்கேருந்து சுற்றி சுற்றி வச்சுருக்காங்க இங்கே என்ட்ரன்ஸை. இப்படி போயிட்டு தான் இப்படி வந்தாகணுமா? அந்தாண்ட பக்கமும் இருக்குது, பட் அது வந்து எக்ஸிட்டு. சரி வாங்க, மேலே போயிட்டு இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு கிளம்புவோம். நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாய் சூப்பர் மார்க்கெட், அல் சதான் சூப்பர் மார்க்கெட். ஆக்சுவலாக அல் சதான்ன்ற இந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கியாச்சு. பரவாயில்லையே, 4.1 கிலோமீட்டரில் கொடுத்துருக்கான். I am really ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டீங்க. இப்போ வாங்க நம்ம கிளம்புவோம், போயிட்டு இந்த டெலிவரி முடிப்போம். 13 ரியாலுக்கு 4 கிலோமீட்டர். காலையில் அதிகமாக வச்சு கிலோமீட்டர் கொடுத்தான்ல, அதனால் நமக்கு இப்போ கரெக்டான ஒரு கிலோமீட்டர் கொடுத்து மேனேஜ் பண்ணிட்டான். ஓகே ஜிஃபா, வாங்க இதை டெலிவரி பண்ண கிளம்பலாம். கொடுக்குடுன்னு வண்டி வந்து பார்த்திங்கன்னா பார்க் பண்ணியாச்சு. அண்ட் ஃபோர்த்து டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சுங்க. நிறையா சென்னை ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். ஒரு தோசை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் ஜிஃபா. நல்ல பசி, ஒரு நல்ல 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 பசி. காலையிலேருந்து டிஃபன் பண்ணல வேறு, அதனால் போய்ட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம் நம்ம. வாங்க ஜிஃபா.
எல்லாமே அழகான தோசை, பிளெயின் தோசை ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் ஆம்லெட் ஒன்று, ஒரு கின்சா கோலா ஒன்று, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. 7:50, ஒரு 2 9:50 கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. ஓகே, இப்போ வாங்க மறுபடியும் வியாபாரத்துக்கு கிளம்புவோம். Let's go ஜிஃபேன். ஃபேமி சாப்பிட்டு முடிச்சுட்டு மணி நேரமாக சுற்றிட்டு இருக்கோம். ரோடே காலியாக இருக்குது. அதேமாதிரி ஆர்டரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கூட வரமாட்டேங்குது. ஸ்டில் ரீசார்ஜ் காலி ஆகிற தருணத்தில் உள்ளது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ அதனால் இங்கே கடைக்கிட்ட நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. கடைக்கிட்ட போயிட்டு ஒரு ரீசார்ஜ் கார்டு ஒன்று வாங்குவோம். இதுக்கப்புறம் ஒரு குட்டி குட்டி ப்ராசஸ் இருக்குது, அதனால் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதை முடிச்சாகணும். இதில் வந்து சிம் கார்டு இருக்குது, அதை தூக்கி ஐஃபோனில் போடணும். அதாவது என்னன்னா அதில் ஃபிசிக்கல் சிம் கார்டாக இருக்குது, ஐஃபோனில் ஃபிசிக்கல் போட முடியாது. ஸோ நம்ம இசிம்மாக தான் மாற்றி போட்டாகணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இசிம்காக நான் ரீசார்ஜ் பண்ணி அதை இசிம்மாக நான் மாற்றி என்னோடய ஃபோனில் போடணும். அண்ட் இந்த ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் சிம் வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறோம். ஆஃபரில் மொபைல் நெட் இருக்குது. ஸோ அதை போட்டு VPN நெட்டை போட்டு ட்ரை பண்ணுவோம். ஜாய்ஸ் நம்மளால் ஓட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னா ரெகுலராக அதை வச்சு இந்த ஒரு மாதம் மட்டும் ஓட்டிக்கலாம். Because நான் சிம் கார்டு உங்கள்கிட்ட யார்ட்டையாவது இருக்குன்னு தான் சொல்லுங்கள். ஏன்னா சவுதி அரேபியாவில் தெரியும்ல, நிறைய பேர் இந்த STCயில் 3 சிம்மு 4 சிம்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி குரூப் சிம்மு உங்கள்கிட்ட யார்ட்டையாவது இருக்குது. ஸோ மந்த்லி 120, 130, 140 வரைக்குமே நம்ம பட்ஜெட் இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. மாதம் எவ்வளோ வருதுன்னு சொல்லி எனக்கு கொடுத்துட்டிங்கன்னா எவ்ரி மந்த் நான் உங்களுக்கு பே பண்ணிவிடுவேன். ஸோ அந்த மாதிரி யார்ட்டையாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட சிம் இருக்குது, ஆள் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா எனக்கு ஒன்று கொடுங்க முடிஞ்சா. அப்படி இல்லைன்னா இந்த மந்த் எண்டில் அப்புறம் நானே வாங்கலாம்னு தான் இருக்கேன். ஸோ அதனால் அது வரைக்கும் இதில் இந்த இதில் போட்டுக்குவோம். அதனால தான் ஆர்டரே வரல போல இருக்குது. இதுக்கு மேலே என்னத்த இருக்குது, அவ்வளோதான். கடைக்கு போயிட்டு நம்ம ரீசார்ஜ் கார்டு வாங்கிட்டு, இந்த கடை இந்த பச்சை கலர் போர்டு போட்டிருக்கு கடை இருக்குது, ரீசார்ஜ் கார்டு வாங்கிட்டு போவோம். உங்களில் யாரையாவது இந்த குரூப் சிம்லாம் இருக்குது, குறிப்பாக STC sim இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்மளுக்கு சொல்லுங்கள். ஸோ நான் வாங்கிக்கிறேன். ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், வாங்க போகலாம். Okay, so welcome back G fam. ஒரு குட்டி தூக்கத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். லூலு தானே நெஸ்டோ. ஸோ நெஸ்டோக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் தள்ள தள்ள சாப்பாடு வந்துச்சு, ப்ரௌன் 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 சொல்லி இந்த ப்ரௌன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இறால் வாங்குறதுக்கு, இறாலா இறாலும்பாங்க, இறால்னு சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்று தான். ஸோ அந்த ப்ரௌன் வாங்குறதுக்காக நம்ம நெஸ்டோ போகிறோம். அண்ட் அது இல்லாமல் இன்னைக்கு மதியம் என்னன்னு சொல்லி தெரில, நம்ம சாப்பிடவே இல்லைங்க மதியத்துக்கு. டயர்டில் நல்லாவே படுத்தாச்சு. நானும் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன்ல. ஸோ நாளைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் காலையிலே எழுந்திரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானு. ஸோ அதெல்லாம் ஒரு பிளான் இருக்கிறதால மதியம் வந்து கொஞ்சம் அப்படியே டயர்டில் சாப்பிடலாம். ஏன்னா திம்முன்னு இருந்துச்சு, பசி இருந்துச்சு இல்லை அப்படின்ற கான்செப்டில் போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கி எழுந்துச்சு பார்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 5 ஆகுது. ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்திரிச்சாச்சு. போவோம் நேராக. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டோ போவோம். இறாலு கீழே என்ன இருக்கோ ஒரு சின்ன சின்ன பர்ச்சேஸ் பண்ணிவிடுவோம். வர்ற வழியில் இங்கே பங்காளி ஹோட்டல் அங்கங்கேயுமா இருக்குது. அங்கே எங்கன்னா நிறுத்தி ஏதாச்சும் கொஞ்சம் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க ஜிஃபம், நேராக வந்து பார்த்தீங்கன்னா நெஸ்டோ போவோம். நெஸ்டோக்கு போயிட்டு என்ன வாங்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன விலைவாசின்னு சொல்லி தெரியல, அப்பப்போ விலைவாசிலாம் ஏறிக்கிட்டே இருக்குது. அந்த விலைவாசி என்னன்னு சொல்லி போய் பார்க்கலாம். Let's go ஜிஃபம். இந்த ரோடு பாருங்களேன், நைட்லலாம் வந்தோம்னு வச்சுங்களேன் இந்த ரோடு பார்க்கவே சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட பாருங்களேன், இதாவது ஒன் சைடு தான் இப்போ க்ளோஸில் இருக்குது. இந்த கொஞ்சம் தூரத்தில் பாருங்க, ரெண்டு சைடுமே வந்து நமக்கு அப்படியே க்ளோஸ் ஆகிடும். பார்க்க நல்லாவே இருக்கும். அங்கே பாருங்க, அப்படியே ஒரு டனலுக்குள்ளே போடுற மாதிரி இருக்கும். நைட்லலாம் வந்தோன்னா அப்படிதாங்க ஒரு ஃபீலே கொடுக்கும். இந்த பக்கமும் இருக்கிற மரம், இந்த பக்கமும் இருக்கிற மரம் அப்படியே அழகாக அப்படி மாறிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கஃபீலுடைய பில்டிங் தான். எது இந்த பில்டிங் தானே? இந்த பாருங்க, அது ஆக்சுவலாக பார்க்க வீடு மாதிரி இருக்கும், அது ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி தான் அது. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபியூச்சரில் வந்து ரூமு நம்ம எடுக்கக்கூடிய ரூம் இதுதான் ஃபியூச்சரில். இப்போ வாடகை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் அதேமாரி பார்த்தீங்களா, அப்பார்ட்மெண்ட் நல்லா ரெசிடென்ஷியலில் ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி, ஆக்சுவலாக ஒரு வீடு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பட் அதே அப்பார்ட்மெண்ட் மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப டீசெண்டாக நீட் அண்ட் க்ளீன் ஏரியாவும் பாருங்கள், சைலண்ட்டாக இருக்கும், எந்த ஒரு லோச்சாவும் இருக்காது. ஃப்யூச்சரில் நமக்கு வந்து அந்த இடம் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் ஒரு ஆள் அதை ரெண்ட் கொடுத்து எடுக்க முடியாது. நம்ம ஷேரிங்கில் இருக்கிற மாதிரி இருந்தால் நான் அப்போ அனௌன்ஸ் பண்ணுறேன் எத்தனை பேர் தேவைப்படுதுன்னு. அப்போ இருந்தீங்கன்னா வாங்க, ரப்புவால எக்ஸிட் 14ல், 14க்கும் 15க்கும் நடுவில் மலாஸ்க்கு பக்கத்துலன்னு சொல்லிக்கலாம். ஓகேவா, let's go. அது என்னது? ஓ, அந்த பையில போடுறாங்களா இல்லை போட்டதை முதுக்கடாசுறாங்களா?
போட்டது எடுத்துட்டு போவாங்க, நிறைய பேர் வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓகே, நிறைய பேர் அந்த துணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்க. Cloud kitchen. சரி வாங்க ஜிஃபேம் போகலாம். ஜிஃபேம் முதல் கட்ட விசாரணையில் நம்ம வந்து நெஸ்டோ போகலாமா இல்லை ஹோட்டலுக்கு வரலாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது பங்காளி ஹோட்டலுக்கு தான் வரணும்னு சொல்லி நம்மளோட மைண்டு சொன்னிச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. வாங்க உள்ளே என்ன இருக்கும் பார்ப்போம். பார்த்தீங்களே என்ன சொல்லுவாங்க, பாண்டி பஜாரே இங்கே தான் இருக்குது. Let's go. இவங்கள்ட்ட ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம் சாப்பிட்ற அளவுக்கு. இது உனக்கு நல்லா இல்லையா? நல்லா மசாலேதாரா நல்லா தானே வச்சுருக்காங்க. சுண்டல் சூப்பராக தான் இருக்குது. நீ மக்ரோனா வாங்கிக்க, நான் இது வாங்கிக்கிறேன். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து மக்ரோனா வாங்கிருச்சு. நான் வந்து சுண்டல் வந்து ஒன்று சொல்லியிருக்கிறேன். ஆமாம், ஸோ எஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுண்டல் சொல்லியிருக்கு, சுண்டல் வந்துருச்சு. Let's go. இதை சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிளம்புறேன். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளேயே வந்தாச்சு. இந்த பிளாக் பாப்லேட், என்னது பிளாக் பம்ஃபெர்ட் ஃபிஷ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கியிருக்கோம். ஃப்ரை பண்ணி சாப்பிட சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இந்த இறால் வந்து பார்க்குறீங்களே, இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து ஃப்ரை பண்ணி வந்திருக்குதாங்க. பார்க்கவே எனக்கு கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் யாரா சாப்பிடுவான்னு சொன்னீங்கன்னொடனே அந்த பிலிப்பினி நாட்டுக்காரங்க இருக்காங்களா, அவங்க சாப்பிடுவாங்களாம். ஆல்ரெடி அப்படியே உரிச்சு வாயில போட்டுக்குவாங்க. எப்படி இருக்கு பாருங்க கதை. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீஃபு எல்லாம் அந்தந்த நாட்டுக்கு வச்சுருப்பாங்க. Indian mutton fresh. ஓ, இந்தியன் மட்டனா இது? மட்டன் ஷோல்டரு, மட்டன் லெக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. சரி வாங்க, நமக்கு தேவையான வாங்கிட்டு போவோம். என்னது மூளையா? அதெல்லாம் வாங்கிட்டு போனால் உடனே செய்யணும்.
சின்ன சின்ன போட்டு அப்படியே வேணா கொஞ்சம் போட்டு போகலாம்.
ஆனால் அப்பா ரேட் அதிகமாக வருது. என்ன 11 ரூபா போட்டிருக்காங்க. ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
9 ரூபாய்க்கு ஒன்று இருக்கு.
லிவர் பார்த்துக்கோ, லிவர் வேணா இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு தேவைன்னா.
ஓகே, ஒரு மட்டன் லிவர்,
இதெல்லாம் பீஃப் லிவராகவே இருக்குது, மட்டன் லிவர் இல்லை.
எல்லாமே மட்டன் லிவர் இல்லையா? பீஃப் லிவர் இருக்கு இருக்கா? ஓகே, ஒரு கொஞ்சம் அதிகம் வேணும், ஒரு 10 ரியாலு.
10 ரியாலுக்கு. இதை பற்றியா மாட்டு வாலு பாரு, மாட்டு வாலு பாருங்க. ஜிஃபெம்மி 30 ரியாலுக்கு போட்டிருக்காங்கப்பா. அரே எங்க அப்பா,
பதினொன்று.
ஸோ ஃபைனலி ஆல் பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து மறுபடியும் கிளம்பி போயிட்டுருக்கோம். நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டுக்கு தான். ஸோ வாங்க, வீட்டுக்கு போனோடனே நம்ம இந்த வீடியோவோட மெயின் டாபிக்கு வருவோம். ஓகேவா, let's go. ஏதோ ஸ்கூல்லாம் இல்லாதனால அப்படியே ரோடெல்லாம் நல்லா ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படிங்கிறதால எங்கள் மாதிரி டிரைவருக்கெலாம் இப்போ கொஞ்சம் ஒரு நிம்மதி. கொஞ்சம் டியூட்டி போகணும் அப்படின்னா சர்ன்னு இப்படி போயிட்டு போயிட்டு வந்துடலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிச்சு. பாப்புலேட் வந்து இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நைட்டு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீன் எடுத்து நம்ம கட் பண்ணி சாரி ஆல்ரெடி கட் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வந்து மசாலா போடுவோம். இப்போ பேக் டு the topic, முக்கியமான டாபிக் என்னப்பா, கோபி சுதாகர்லாம் வச்சு இது மாதிரி பரிதாபங்கள் சேனலில் வந்து ஒரு 4 டேஸ் முன்னாடி வந்து நம்ம ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறவங்க உடனே இப்போ ஒருத்தங்க சவுதிக்கோ எங்கேயோ வரான்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து அவங்க சொந்தக்காரங்க என் பிள்ளை அங்கே இருக்கா, என் தம்பி அங்கே இருக்கா, இந்த ஒரு 1 கிலோ தான் அரை கிலோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் கொடுத்து அனுப்புவாங்க. அந்த சீன் வந்து காமிச்சிருப்பாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து என்னதான் பார்க்கும்போது சிரிப்பாக இருந்தாலும் அது உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன் பிடிச்ச ஒரு வேலை தான் அப்படின்னு நம்ம சொல்லணும். யாருக்காவது கொண்டு போகாமல் விட்டோம்னு வச்சுங்களேன், அதே மாதிரி அதுலேயும் காமிச்சிருக்காங்க 1 கிலோ தான் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு மூட்டை தூக்கிட்டு வந்து வைப்போம். அந்த மாதிரி தான் 1 கிலோன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கிலோ தூக்கிட்டு வந்து நம்மள்ட்ட கொடுப்பாங்க. நம்ம சொல்லுவோம் எங்களுக்கு லக்கேஜ் இவ்வளோ தாங்க அலோடு, இதுக்கு மேலே போக முடியாது, எனது லக்கேஜ் கிட்டத்தட்ட ஃபுல் ஆயிடுச்சு, வேணா ஒரு 1 கிலோ கொண்டு போகிறேன் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட்டு தான் ஒத்துக்குவோம். கடைசி டைமில் பார்த்தா 4-5 கிலோ தூக்கிட்டு வந்துருவாங்க. அதை அப்படி இப்படின்னு திணிச்சு கிணிச்சு ரொம்ப ரிஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் ஏர்போர்ட்டில் செக்கிங் நடக்கும்போது லக்கேஜ் அதிகமாக இருக்குது அப்படிங்கக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னா தூக்கி போடுற மாதிரி ஒரு நிலவரம் ஏற்படும். அந்த மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு. ஸோ அதை நான் பார்க்கும்போது எனக்கு என்னடா அப்படியே கரெக்டாக போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே அதே மாதிரி தான். அதே மாதிரி இங்கேருந்து நம்ம போகிறோம்னு வச்சுங்களேன், கடைசி டைமில் எதிர்பார்க்காத போது நம்ம எல்லா லக்கேஜும் எடுத்து வச்சு நம்ம பேக் பண்ணி ரெடியாக இருப்போம். ஓகேப்பா அவ்வளோதான், ஃபைனலாக பேக்கிங் பண்ணி கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி. கடைசி டைமில் ப்ரோ இந்த 2 மொபைல், இந்த ஒரு பாதாம் பிஸ்தா, இந்த பேர்ச்சம்பளம் மட்டும் கொண்டு போய் கொடுத்துருங்களேன், இந்த பேர்ச்சம்பளம் மட்டும் கொண்டு போய் கொடுத்துருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சாதாரணமாகவே வந்து ரெகுலராக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பார்க்குறதுக்கு இது என்னதான் சிரிப்பாக இருந்தாலுமே கொண்டு போகிற எங்களுக்கு, எங்களை மாதிரி யாராக இருந்தாலும் சரி, இங்கேருந்து போகும்போது அவங்களுக்கு தான் தெரியும் ஒவ்வொரு கிலோவுடைய வேல்யூ கூட என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. புதுசாக வர்றவங்க கூட எடுத்துன்னு வந்துருவாங்க, அவ்வளோ பெருசாக அதோட இது தெரியாது. பட் ஒன்ஸ் இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் ஊருக்கு போகும்போது 1 கிலோ சேர்த்து எடுத்துகிட்டு போ, 2 கிலோ எனக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லும் போதும் அது ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனை. ரிட்டன் போயிட்டு திரும்ப வரும்போது கூட அது முடியாது. ஃபஸ்ட் டைம் மட்டும் தான் யாராக இருந்தாலும் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பட் அடுத்தடுத்த வாட்டிலாம் அது எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரிட்டன் போயிட்டு வரும்போது அடுத்து நம்மளோட செலவுகளை குறைக்கிறதுக்காக அங்கேருந்து மசாலா அது இதுன்னு சொல்லி கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம். அந்த மாதிரி டைமில் நமக்காகவே அது கரெக்டாக இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தா நம்ம சொந்தக்காரங்களோ இல்லை யாராவது வந்து முக்கியமானவங்க வந்துட்டு இந்த மாதிரி கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொஞ்சம் கொண்டு போயேன் கொண்டு போயேன் அப்படின்னு சொல்லி கடைசி டைமில் கொஞ்சம் கிலோன்னு சொல்லிட்டு இவ்வளோதான் சொல்லிட்டு இவ்வளோ கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது அதை பார்க்கும்போது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு எனக்கு. அது என்னதான் சிரிப்பு மாதிரி ஒரு காமெடியாக நம்ம அதை ஃபன்னாக பார்த்தாலும் இதுக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகள் வருது. அதில் காமிச்ச மாதிரியே உண்மையிலே லக்கேஜை தூக்கிட்டு போக மாட்டேன்ட்டான் அவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தவங்களும் இருக்கிறாங்க. இங்கேருந்து நம்ம போகும்போது கொண்டு போகும்போது ஏன் கொண்டு போகல அப்படின்ற மாதிரி மனஸ்தாபங்கள் வந்துடுது. அங்கே இருக்கிறவங்க ஏன் எங்களுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல பத்தியா கடைசியில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கேருந்து நம்ம சம்பாரிச்சு வாங்கிட்டு போகும்போது தான் அதோட வழியெல்லாம் தெரியும், நமக்கு தான் தெரியும் அதை நம்ம எப்படி வாங்குறோம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. அதோட ரியலிஸ்டிக் தான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நடக்கும் முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா இது உண்மை. சவுதியே பக்கமே வெளிநாட்டு பக்கமே போகாதவங்கக்காக இதை சொல்கிறேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு. வெளிநாடு பக்கமே எட்டி கூட பார்க்காதவங்களுக்கு சொல்லிக்கிற ஒரு விஷயமா இது 100% ட்ரூ. பார்க்க ஃபன்னாக இருந்தாலும் ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் இது. இந்த லக்கேஜ் கொண்டு போகலன்னா என்னென்ன பிரச்சனை வரும்ன்றது. நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளில் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஜி ஃபேம், ஓகேவா? நீங்கள் போகும்போது எதாவது எடுத்துகிட்டு போகும்போது எடுத்துகிட்டு போகல அப்படின்னு சொல்லி அதுக்காக ஏதாவது நடந்ததெல்லாம் இருக்கா அப்படின்றது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நானும் படித்து பார்க்குறேன். ஓகே ஜி ஃபேம், மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சந்திக்கலாம். நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி போகும்போது பார்ப்போம். Love you all, tata, bye bye. மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க.